நண்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தனி வட்டியில அஞ்சாவது டைப் வந்தாச்சுங்க. இந்த டைப் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. செவன்த் நியூ புக்லையும் இருக்குது. எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வட்டி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, ஆண்டும் கொடுத்துருவாங்க, அசல் மட்டும் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஒரு ஆறு கணக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பில் தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டெப் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இதுல என்ன பண்ணுவாங்கன்னா வட்டி கொடுத்துருவாங்க, அசல் கொடுத்துருவாங்க, பர்சன்டேஜ் கேட்பாங்க, ஆண்டு கொடுத்துருவாங்க. இல்லை இதுல இன்னும் அடுத்த விதமாக வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கொடுத்துருவாங்க, அசல் கொடுத்துருவாங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, ஆண்டு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு விதமாக கேட்கறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஷார்ட்கட் பர்ஃபெக்டாக சூட்டபிள் ஆகும். அதனால இந்த கணக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம்பா, மறக்காம டெஸ்ட் எழுதிட்டு வாங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் கொஷின் படிச்சிடுறேன். ஆண்டு வட்டி வீதம் ரெண்டு சதவீதம், மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் முன்னூறு கிடைக்கும் எனில் அசலை காண்க. ஸோ இந்த ஆறு கணக்குமே அசலை தான் உங்களுக்கு கொஷினாக கேட்பாங்க, சரிங்களா? சரிப்பா, சரி இப்போ எப்படி போடலாம்? இது பாருங்க, முதல்ல நம்ம வழக்கமாக போடுற ஸ்டெப்பை எழுதிப்போம். அசல், பர்சன்டேஜ், ஆண்டு, இந்த ஆர்டரில் தான் எழுதணும். அசல் கொஷினில் கேட்டிருக்காங்க, அதனால் அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு பெருகணும், ஆண்டு ரெண்டு சதவிகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, பர்சன்டேஜ் பெருகணும், ரெண்டு சதவிகிதம்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஆண்டு பெருகணும், மூணு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணுத்தையும் நம்ம பெருகுனா அதுதான் வட்டின்னு நான் சொல்லியிருப்பேன், கரெக்டா? ஸோ அப்படி பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்கா? கரெக்ட். அப்படியே இப்போ போட்டால் இதுதான் வட்டி. ஆனால் வட்டி இந்த கணக்கில் முந்நூறுரூபான்னு சொல்லிட்டாங்க, ஈக்குவல் டு கண்ணாண்டு வச்சுக்கிட்டேன், ஓகேவா? இப்போ நாங்கள் பெருக்கணுமா சார்னு கேட்டால் இந்த இடத்துல மேபி அசல் இருந்திருந்தா நீங்கள் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு பெருக்கலாம். ஆனால் கொஷினே அசலை தான் கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், புரியுதா? அப்போ அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணாம ஈக்குவல் டு கண்ணாண்டு எடுத்துட்டு போக போறேன். எப்படி புரியலையே? வாங்க பொறுமையா சொல்றேன். புரியுதா? இந்த ஸ்டெப்பு புரியுதா? அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுத்தையும் இந்த பக்கம் நான் பெருக்கிக்கிட்டேன், ஈக்குவல் டு அண்ணன் பக்கம் வட்டியை வச்சுக்கிட்டேன், சரிங்களா? இப்போ இதுல அசல் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதனால நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. எக்ஸோட வேல்யூ தேவைன்னா இந்த பெருக்கல் இருக்கிற ரெண்டும் மூணும் ஈக்குவல் டு கண்ணாண்ட பக்கம் போனா வகுத்தலா மாறிடும், புரியுதா? அப்ப அப்படியே இங்க எடுத்துட்டு போங்க, பெருக்கலுக்கு தின்னாண்ட ஈக்குவல் டு கண்ணாண்ட போனா வகுத்தலா மாறிடும். முதல்ல முந்நூறு வச்சுக்கிறேன், சரிங்களா?
அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் மூணையும் கொண்டு வந்துட்டேன். புரியுதுங்களா? இங்கே இருக்கிற ரெண்டையும் மூணையும் ஈக்குவல் கணக்கு போனால் வகுத்துல மாறிடும். இன்னும் ஒரு தேரிய நல்லா புரிஞ்சுங்க. கீழே வரக்கூடிய எண் ஏதாவது ஒரு எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ அல்லது ஆண்டாவோ இருந்தா மேலே நூறை பெருக்கணும், அவ்வளோதாங்க. அப்போ கீழே வந்த ரெண்டு வந்து பர்சன்டேஜை குறிக்கும், மூணு வந்து ஆண்டை குறிக்கும். நான் என்ன சொல்றேன்னா, கீழே வந்த எண் ஏதாவது ஒரு எண் அசலோ பர்சன்டேஜ் ஆண்டோ ஏதாவது ஒன்று இருந்தாவே மேலே நூறு பெருக்கணும். இது மட்டும் குறிப்பாயிருச்சுங்க. புரியுதா? புரியுதுங்க. ஸோ இப்போ மேலே நூறு போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். இதை சுருகுனா ஆன்சர். இதாங்க ஸ்டெப்பு ஃபினிஷ். இந்த மூணுக்கும் இந்த மூணு கேன்சல், நூறு நூறுமா? இந்த ரெண்டில் பாதி ஒன்று நூறும், நூறில் பாதி ஐம்பதுன்னு வரும். இங்கிட்ட ஐம்பது, இங்கே ஒரு நூறு. ஐம்பதா கூட நூறு பேருக்குன்னா ஐம்பதுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஜீரோ போட்டுக்கு வந்துட்டான் ஐயாயிரம் ரூபா. ஆப்ஷனில் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த ஷார்ட்கட்டை வச்சுக்கிட்டு இதில் அசல் கேட்டாங்களா கொஷின்ல, ஆண்டு கேட்டாலும் போடலாம், பர்சன்டேஜ் கேட்டாலும் போடலாம், மூணு விதமாக கேட்பாங்க. சரியா? புரியுதுங்களா சார்? கொஞ்சம் புரியல சார். வாங்க அடுத்த கணக்கில் புரிஞ்சுப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சிலே கேட்டிருக்காங்க. ஆண்டு வட்டி பதினாலு சதவீதம் எனவும் மூன்று ஆண்டுகளில் ஒரு தொகையின் வட்டி ரூபாய் இருநூத்தி பத்து எனில் அந்த தொகை, அதாவது இப்போ போன கணக்கு கொஷின்லேயே நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல, இதில் கொடுத்துட்றேன். உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, சரி எவ்வளோ இருக்கு அதான் கேள்வி. சரி, அது வந்து நீங்கள் ஒரு பேங்க்ல போடுறீங்க, அந்த பேங்க்ல பதினாலு சதவீதம் வட்டி போடுறாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் உள்ள போய் எப்பா அந்த பணத்துக்கு வட்டி மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த ஆபீஸரும் கணக்கு போட்டு பார்த்து இந்தாங்க இரநூத்தி பத்து ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு வட்டி கொடுத்துட்டாரு. அப்போ நீங்க அந்த பேங்க்ல எவ்வளோ அமௌண்ட்டு போட்டு வச்சிருப்பீங்க? இதாங்க கேள்வி. இதைத்தான் அசலுன்னு கேட்குறாங்க. புரிகிறதா? ரைட்டே. இது பாருங்க, இப்போ அசல் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, நம்ம இங்க எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அசலுக்கு பக்கத்துல பர்சன்டேஜ் பெருக்கணும் பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜுக்கு பட பக்கத்துல ஆண்டை பெருக்கணும் மூன்று ஆண்டுகள்னு தேரியா எழுதி கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ ஈக்குவல் டு வட்டி இரநூத்தி பத்து. தெளிவாக நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. பாருங்க, தொகையின் வட்டி இரநூத்தி பத்துன்றது வட்டியை குறிக்குது, அதை ஈக்குவல் டு கணக்கு வச்சுக்கிட்டு ஓகேவா? ரைட்டுங்க. இப்போ எனக்கு என்னன்னா அசல் ஃபர்ஸ்ட் வச்சுக்கிட்டேன், பர்சன்டேஜ் அடுத்தது வச்சுக்கிட்டேன், ஆண்டு அடுத்துக்கு அடுத்தது பெருக்கல் வச்சுக்கிட்டேன், ஈக்குவல்ட்டில் வட்டியை வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்ன கேள்வின்னா அசல் தான் கேட்டிருக்காங்க, அதாவது எக்ஸ் கண்டுபிடிக்கணும். கரெக்டா?
கரெக்டுப்பா. அப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற இந்த பதினாலும் மூணும் ஈக்குவல் டு கணக்கு போனால் வகுத்தலா மாறிடும். புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு எக்ஸ் வேணும். இந்த பதினாலும் மூணும் வேலை கிடையாது. இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை, போங்கய்யா அப்படின்னு தேட்டி விட்டுருங்க. அவங்க என்ன பண்றாங்க, அது பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். மேலே இரநூத்தி பத்து இருக்கும். ஆமா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு மூணு இருக்கும். இந்த பதினாலு இன்ட்டு மூணுன்னு வச்சுக்கிட்டேன். ஓகே ஓகேப்பா. இப்போ கீழே வந்த பசங்கள்ல எவனாவது ஒருத்தன் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ இருந்தா மேலே நூறை பெருக்கிங்க. ஆனா கீழே வந்த இந்த பதினாலு பர்சன்டேஜை குறிக்குது, மூணு ஆண்டை குறிக்குது. ஸோ அதனால நான் மேலே நூறை பெருக்கிக்கிட்டேன். புரியுதா? இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் இதான் ஸ்டெப்பு. சரிங்களா? கெட்டு கெட்டு கெட்டுன்னு போட்டுடலாம். இப்போ பாருங்களேன், ஓர் ஏழு ஏழு ஈரேழு பதினாலு மூ ஏழு இருபத்தொன்று முப்பதுன்னு வரும். ஆமாம். ஓர் மூணு ஓர் மூணு பத்துன்னு வரும். ஆமாம். இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டில் பாதி ஒன்று, இந்த பத்தில் பாதி அஞ்சுன்னு வரும். ஆமாம். இந்த அஞ்சு இங்கே ஒரு நூறு பேருக்குன்னா ஐநூறுன்னு வரும். ஆமாம். அப்போ ஆன்சர் ஐநூறு. எங்கிட்ட இருக்குது? அதோ பாருங்க, ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஈஸி. ஸோ ஈஸி தானே? இப்போ புரிஞ்சிச்சா? வாங்க அடுத்த கணக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சு போல இருக்குதே. பாருங்களேன், ஹோம்ஒர்க் ஒன்று போட்டு போயிடுங்களா அப்படியே காத்தோடுமா. ஸோ இங்கே பாருங்க, நானூற்றி எண்பது ஆண்டுக்கு ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் ஒரு வருடத்திற்கு ரூபாய் ஐநூறு தனி வட்டியாக தரும் அசல் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல டிஎன்பிஎஸ்சில கேட்டு போட்டானுங்க. ஸோ என்னன்னா என்னன்னா உங்களுக்கு புரியா? போடுங்க, நீங்களே போடுங்க. ஆப்ஷன் ஏ ஐம்பதாயிரம், பி முப்பதாயிரம், சி பத்தாயிரம், டி ஐயாயிரம். புரியுதா? புரியுதுங்க. போட்டிங்களா? வாங்க அடுத்த கொஸ்டின் நானே சொல்றேன். நானூற்றி எண்பத்தி ஓராவது கேள்வி. அருண் ஒரு குறிப்பிட்ட தொகையை பதினைந்து சதவிகித வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகள் கழித்து நானூத்தி ஐம்பதை தனி வட்டியாக செலுத்தினார். அசலை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னன்னா இந்த அருண் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுங்கிறாங்க. கோடீஸ்வரம் போல இருக்கு, லட்சாதிபதி போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அமௌண்ட் வச்சிருக்கான். அவன் என்ன பண்றான், யாருக்கும் தெரியாம ஒரு பேங்க்ல எடுத்து போயிட்டு அந்த பணத்தை ஃபுல்லா கொட்டி வச்சிருக்கான். அந்த பேங்க்கு அடேங்கப்பா பெரியாளே, உங்களுக்கு வந்து பதினஞ்சு சதவிகித வட்டி தரோம் அப்படின்னும் சொல்றாங்க. நான் ஒரு மூணு வருஷம் பொத்து வட்டியை வாங்கிட்டு போயிடுறேன் சாமி அப்படின்னு இந்த அருண் பையன் சொல்றான். சந்தோஷம், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, மூணு வருஷம் பொத்து வந்தா வட்டி எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்டா அந்த அதிகாரி இம்புட் அமௌண்ட்டுக்கு வெறும் நானூற்றம்பது ரூபா தாங்க தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அடேங்கப்பா. சரி, அப்போ அந்த அருண் பையன் எவ்வளோ அமௌண்ட்டை அந்த பேங்க்ல போட்டிருப்பாங்க இதாங்க கேள்வி கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். புரியுதா? புரியுது. அசல் தானே கேட்டிருக்காங்க. அப்போ அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ் பெருகணும். பர்சன்டேஜ் பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஆண்டு பெருகணும். மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஈக்குவல்ட்ட போட்டு வட்டியை போடணும். வட்டி நானூற்றம்பது ரூபா. அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த ஆர்டரில் எழுதியாச்சு. இப்போ என்ன கேள்வின்னா எக்ஸோட வேல்யூ தான் கேட்குறாங்க, அதாவது அசல் கேட்குறாங்க. அப்போ பெருக்கல் இருக்கிற பதினஞ்சும் மூணும் ஈக்குவல் டு கண்ணாண்டு பக்கம் மூணா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ அப்படியே ஒரு ஸ்டெப்பு கீழே போட்டுக்கிறேன், அப்படியே அடிக்கலாம். நானூற்றம்பது மேலே வச்சுக்கிறேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ட்டு மூணுன்னு வச்சுக்கிறேங்க. சரிங்களா? ஸோ அப்போ கீழே வரக்கூடிய எண்களில் ஏதோ ஒரு எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டோவோ இருந்தால் மேலே நூறை பெருக்கணும். ஸோ கீழே வந்த பதினஞ்சு ஆண்டை குறியுது, பர்சன்டேஜ் குறிக்குது, மூணுன்றது ஆண்டை குறிக்குது. ஸோ அதனால மேலே நூறை பெருக்கிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. சுருக்குனா ஆன்சர். சுருக்குங்க. எப்படி சுருக்கலாம்? ஆ அங்கே பாருங்க, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, நாலில் மூணு போனால் மீதி ஒன்று வரும், பக்கத்தில் போடுங்க. ஐ மூணு பாஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? அந்த ஜீரோ அப்படியே வச்சுங்க. கரெக்டாக நூற்றி ஐம்பது. அடடா, இந்த பதினஞ்சுக்கும் இந்த பதினஞ்சுக்கும் கேன்சல். இங்கே ஒரு பத்து இருக்கும், இங்கே ஒரு பத்து, இங்கே ஒரு நூறு. பத்தா கூட நூறு பெருக்கணும். அப்படியே நூற்றுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுங்க, ஆயிரம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தான் இவ்வளோ பில்டப்பா அருண அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கரெக்டா? ரைட்டு. வாங்க அடுத்த கணக்கு உங்களுக்கு ஹோம் ஒர்க். ஒரு தெளிவு கிடைக்கணும்னு தான் நான் ஆறு கணக்கு எடுத்துன்னு வந்தேன். சிம்பிளான ஒரு கிளாஸ். ஓகேவா? நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளில் தனி வட்டி அறுபது பெறுவதற்கான அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ எட்நூறு, பி ஆறுநூறு, சி நானூறு, டி இரநூறு. போட்டுருங்க. போட்டிங்களா? அடடா, அவ்வளோதாங்க. அடுத்தது செவன்த் நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு நானே போட்டுடுறேன். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகையை பத்து சதவீத வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் கழித்து எழுநூத்தி ஐம்பது ரூபாயை தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு புரியுதா? இந்த குமரவேல் பையன் வந்து என்ன பண்றாப்புல, ஒரு பேங்க்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டுடுறாரு, யாருக்கும் தெரியாம. அந்த பேங்க்ல பத்து சதவீத வட்டி தராங்க. நான் ரெண்டு வருஷத்துக்கு பொத்து வட்டியை மட்டும் வாங்கிக்கிறேன், எவ்வளோ கொடுப்பீங்கன்னு குமரவேல் கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆபீசர் எழுநூத்தம்பது ரூபா தரேங்க அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் சந்தோஷம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் குமரவேலும் வந்துட்டாரு. அப்படின்னா அந்த குமரவேல் எவ்வளோ அமௌண்ட்டை அந்த பேங்க்ல போட்டிருப்பாருன்னு கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜை பெருக்கணும், பத்துன்னு இருக்கு பர்சன்டேஜ். அதுக்கு அடுத்தது ஆண்டை பெருக்கணும், ஆண்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஈக்குவல் டு போட்டு எழுநூற்றம்பது வட்டி சொல்லியிருக்காங்க, அதை எழுதிக்கிட்டேன். ஓகே ஓகே இப்போ என்னன்னா நல்லா கவனிச்சுங்க, எனக்கு எக்ஸ் வேணும் அசல். அப்போ பெருக்கல்ல இருக்கிற பத்தும் ரெண்டும் ஈக்குவல் டு கணக்கு போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், எழுநூற்றி ஐம்பது டிவைட் பை இந்த பத்தும் ரெண்டும் கீழே வந்துடும். இப்போ கீழே வரக்கூடிய எண்கள்ல ஏதாவது ஒரு எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ இருந்தா மேலே நூறை பெருக்கணும். ஸோ கீழே வந்தது நூ அதாவது பத்துன்றது பர்சன்டேஜ், ரெண்டுன்றது ஆண்டை குறிக்குது. அதனால மேலே நூறு பெருக்கிக்கிட்டேன். ஓகே ஓகே இப்போ சுருக்கணும் ஆன்சர்ப்பா. எப்படி சுருக்கலாம் இது பாருங்களேன், ரொம்ப ஈஸி. இந்த ரெண்டுல பாதி ஒன்று, எழுநூற்றம்பதுல பாதி எவ்வளோ? எழுநூற்றம்பதுல பாதின்னா ஏழுநூறுல பாதி முந்நூற்றம்பது, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, முந்நூற்றம்பதா கூட இருபத்தஞ்சு கூட்டினா முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஆமாம் இல்லை, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோவும் கேன்சல். அப்போ இந்த முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அப்படியே போட்டால் மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாங்க. அடடடா, இவ்வளோ சொச்சமாக போட்டிருக்காரு இது பாருங்களேன். ஆடா அடா கரெக்டாக வந்துருச்சு. புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இப்போ ஆறு கணக்கே போதும் இதுக்கு. நான் பாருங்க ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன், நாலே கணக்கில் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நம்ம அடுத்த கிளாஸில் என்ன பண்ணலாம்னா, இதுலேயே உங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இப்போ இதில் அசல் தான் கேட்டாங்க. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், பர்சன்டேஜ் கொஸ்டினாக கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஆண்டு கொஸ்டினாக கேட்டிருப்பாங்க. அசல் தான் நம்ம பார்த்தாச்சு இல்லையா? இது ரெண்டுத்துலையும் இன்னும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, இதே கணக்கு இதே அசல் தான் கேட்டிருப்பாங்க, ஆனால் கொடுக்குற அமௌண்ட்டில் அசலும் வட்டியும் சேர்ந்து இருக்கும், மொத்த அமௌண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அது இன்னும் ஒரு இது. ஸோ இன்னும் நாலு விதமான கணக்குகள் பார்த்தா கிட்டத்தட்ட தனி வட்டியில் நைன்டி பர்சன்டேஜ் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் மாதங்கள், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் பார்த்து எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக அந்த தனி வட்டியை முடிச்சிருவோம். சரிங்களா? புரியுதுங்களா? சரி, ம மறக்காம ஹோம் ஒர்க் சம்க்கெலாம் சொல்கிறேங்க, நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க, சாட் கேட்டு புரியுதான்னு சொல்லுங்க. இது புரிஞ்சால் அடுத்த சம் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? பாருங்க, ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி போடுறேன். தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெத்தேடு தான். ஒன்று அசல் பர்சன்டேஜ் ஆண்டு மூணுத்தையும் கொடுத்துட்டு வட்டி கேட்பாங்க, அது இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அப்படி இல்லைன்னா வட்டியை கொடுத்துட்டு அசலையோ பர்சன்டேஜையோ ஆண்டையோ கொஸ்டினாக கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டு விதத்துக்கும் இந்த ரெண்டு ஷார்ட்கட் தெரிஞ்சாவே போதும், அட்டகாசமாக போட்டுடலாம். சரிங்களா? Bye brother and sister.